ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சாலும் இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சது, கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா கத்திரிக்காயை வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து இது நல்லா கொஞ்சம் வதங்கிடணும். இந்த கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஒரு கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒரு சிலர் அந்த காம்போடு போடுவாங்க, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே இதில் வந்து சின்ன வெங்காயமும் சேர்ப்பாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20-30 வெங்காயம் சேர்த்திங்கனாலும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கிராமில் சொல்லணும்னா ஒரு 100 கிராம் சேர்க்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி. இப்போ 2 வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா 2 தக்காளி சேர்த்துக்குங்க, பரவாயில்ல. இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டை வந்து நசுக்கி தட்டி சேர்த்துக்கணும். புளி வந்து ஒரு 50 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நான் புளி தண்ணி ஊற்றுறேன். இந்த புளி தண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளி தண்ணி இருக்கணும். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. இதிலேருந்து ஒரு 1.75 ஸ்பூனு சேர்க்குறேன். இப்போது உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கருவேப்பிலை போட்டு ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொதித்து நல்லா கொஞ்சம் சுண்டி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். குழம்பு ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சு நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கு. நம்ம கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே வதக்கி தானே வச்சோம். அதுலேயே வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு கால்வாசி தான் வேகணும். இப்போ இந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்தாச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா எண்ணெய் நல்லா மேலே மிதக்கணும், அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட உடம்பு நலத்தை பார்த்து தான் நம்ம எப்பயும் எந்த சமையலும் செய்யணும். வீடியோக்காக செஞ்சுட்டு எடுத்து கீழே ஊற்ற முடியாது. இந்த குழம்ப நான் கொஞ்சமாக தான் ஒரு அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
குழம்பு நல்லா மறுபடியும் ஒரு கத்திரிக்காயை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறமா கொத்தமல்லி ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிடுறேன். குழம்பு ஒரு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோம்னா அழகாக இந்த எண்ணெய் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதில் நான் ஊற்றிருக்கிற எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றிருந்தோம்னா இன்னும் நல்லா மேலே வந்திருக்கும். குழம்பு ரெடி. லேசாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டா அவ்வளோதான், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Sowmiya ulagam சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். Thank you. Okay, bye.